இன்றைக்கி நம்ம custard fruit salad தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான கஸ்டர்ட் பவுடர் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு பால் சேர்த்து மிதமான சூட்டில் காய வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் கொஞ்சம் பால் சேர்த்துட்டு ஒரு table spoon custard powder mix பண்ணிக்கலாம். நான் இதுக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் custard பவுடர் தான் எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ண இதை பாலோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இது கெட்டியாயிரும். இது லைட்டாக கொதிக்கும் போது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே வெளியே எடுத்து கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஆப்பிளை சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு பனானாவையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு மாதுளை பழத்தையும் கட் பண்ணிக்கிறேன். கிரேப்ஸ் இருந்தால் அதை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. முந்திரி, பாதாம், பூசணி விதை இதை எல்லாத்தையும் நான் உடச்சி எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இதோட நான் ஆட் பண்ண போகிறேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஆப்பிள், பனானா, கிரேப்ஸ், பப்பாளி பழம், அன்னாச்சி பழம், மாதுளை பழம், முலாம்பழம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஆற வச்ச இந்த கஸ்டர்ட் மிக்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கலந்துக்கலாம். இதை நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்லாம். இது கூட நான் உடச்சி வச்ச நட்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது நம்ம பாதாம் பிசினை வச்சு fruit salad தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையானது இந்த பாதாம் பிசின். இது நமக்கு சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நம்ம ஆன்லைனில் கூட இதை வாங்கிக்கலாம். இந்த பாதாம் பிசினை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை ஒரு நைட் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க.
இந்த பாதாம் பிசின் நம்ம உடல் சூட்டை தணிக்கும். இதை இயற்கை குளிரூட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா இது அப்படியே ஜெல்லி மாதிரி மிதந்து வந்திருக்கும். இந்த பாதாம் பிசின் சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம சுடுபால்லையும் குடிக்கலாம், இல்லை சர்பத்துலேயும் கலந்து குடிக்கலாம். இந்த பாதாம் பிசினை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பப்பாயா, பனானா, ஆப்பிள், மாதுளை பழம், இது கூட நட்ஸ் சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் fruit salad ரெடி.